வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இன்றைக்கும் ஷூட் எடுக்க தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பார்க்கலாம். அந்த பாருங்க அண்ணா நிற்காரு. அப்புறம் இந்த கேமராமேனும் நின்றுட்டுருக்கான். ஏங்க இதை மேக்கப் வந்து ஸ்னோ பிரைடல் தான் வந்து பண்ணி விட்ருக்காங்க. அதுக்கு ஒரு தனி வீடியோ வந்து நான் போடுறேன். சாரி வந்து கேஎஸ் டெக்ஸ்டைல்ஸ் அப்படிங்கிற பேஜில் இருந்து தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது.
ரொம்ப நாளாவே உங்களை பார்த்துக்கிட்டே.
ஆமாம், நீங்கள் மெசேஜ் பண்ணியிருக்கீங்கல்ல, நான் பார்த்துருக்கேன். சரி சரி சரி.
தாண்டி போனாங்களா?
இவங்களையா?
ஆமா, உங்களை தான் பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டே இருந்தோம்.
சரி சரி.
இருங்க வரேன்.
ஹாய்.
ஐயோ, எங்க அக்கா எங்க எங்க என் பொண்டாட்டி சிரிப்பு மட்டும் கேளு.
வளர்ந்துட்டோம்.
கொஞ்சம்
ஆதார் கார்டு.
ஆதார் கார்டுன்னா வெளியே ஏசி சவுண்ட் ரொம்ப கேட்குது, அலறுது. செக் பண்ணணும் வண்டி.
முதல்ல இங்கே பாருங்க, முதல்ல இங்கே பாருங்க.
இங்கே வாங்க, பார்த்துக்கோங்க.
இவர் தான் உங்கள் வீட்டுக்காரர்.
ஆ சரி சரி.
நம்ம வீடியோ எடுக்க போகும்போது நம்ம ஃபேமிலியில் ஒருத்தங்க தான் நம்மளை பார்க்குறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க எங்களுக்கு முன்னாடி தான் வண்டியில் போயிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நின்று பேசுகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு சிஸ்டர். ஏன் சிஸ்டர் பயப்படுறீங்க, நீங்களும் எங்களுக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி தான், நல்லா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட நல்லா ஜாலியாக பேசிவிட்டு ஒரு செல்ஃபியும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு திரும்ப நம்ம வந்து சாங் ரீக்ரியேஷன் பண்ணுறதுக்காக கேமராமேன் தான் ரொம்ப பாவம். டேக்கு கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறது 5 டேக் 6 டேக் கிட்ட எடுத்துருவோம். அதே மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதுனால என்னைய விட அண்ணா வந்து ரொம்ப யோசிப்பார். அது வந்து கரெக்டாக வரணும், கரெக்டாக மேட்ச் ஆகணும். ஒரு சாங் பண்ணோன்னா ஓரளவுக்காவது கரெக்டாக மேட்ச் ஆகணும்னு நினைக்கிறதுல அண்ணா வந்து ரொம்ப பெஸ்ட்டு. நானும் பண்ணுவேன், பட் இருந்தாலும் என்னையோட பெஸ்ட்டாக தான் அண்ணா பண்ணுவார். அந்த சாங் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு காமிச்சு அதே மாதிரியே அண்ணா வந்து பண்ணலை அப்படின்னா திரும்ப ரீடேக் எடுப்போம். கேமராமேனுக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் நன்றி சொல்லிக்கிறேன். எத்தனை டேக் எடுத்தாலும் கோவப்படாமல் எங்களுக்காக எடுத்து கொடுப்பான். என் தம்பி தான் அது, வேறு யாரும் இல்லை. இது வந்து ஒரு முருகர் கோயிலுக்கு முன்னாடி வந்து 2 பக்கமும் தண்ணி இருந்துச்சு, நடுவில் பாலம் போட்டிருந்தாங்க. அங்கே சாங் நிப்பாட்டியே எடுத்தோம். எனக்கு அந்த இடம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த பக்கமும் அல்லி பூத்துருந்துச்சு, அந்த பக்கம் தாமரை பூத்துருந்துச்சு. அதை வந்து என்னால் கொஞ்சம் கவர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போயாச்சு. இப்போ எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குரங்கணி முத்துமாலையம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த கோயிலில் தான் இப்படி தூண் தூணாக இருக்கும். அந்த காலத்து கோயில் இது. காமிக்கிறாக்கில் இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தாலே அம்மன் தெரிவாங்க. ரொம்பவே விசேஷமான கோயில் இது நம்மளுக்கு. உங்களுக்கு இந்த கோயில் தெரியும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சாமி கும்பிட்டுட்டு என்னன்னு பார்க்கலாம். எல்லாருமே சாமி கும்பிட போகிறோம் ஃபஸ்ட்டு.
ரெண்டு போடணுமா கண்டிப்பா? ரெண்டு போடணுமா கண்டிப்பா? வாங்க. இதே வாங்க மாட்டாங்க, மல்லிகைப்பூ விலை கூட கூடாதுல்ல.
சாமிக்கு 2 அரளிப்பூ மாலை வாங்கிட்டு, எனக்கு மல்லிப்பூ தாங்க பிடிக்கும். பிச்சிப்பூ வைப்பேன். எனக்கு பிச்சிப்பூ வந்து கொஞ்சம் தலைவலிக்கும். வீட்டில் பூக்கிற பிச்சினா வந்து எனக்கு தலைவலிக்காது. இதே வெளியில் வாங்குற பிச்சி வந்து எனக்கு வச்ச உடனே தலைவலி வந்துடும். மல்லிப்பூ தான் எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். மல்லிப்பூ வைக்க தான் ஆசைப்படுவேன். மல்லிப்பூ கரெக்டாக அவங்கக்கிட்ட 200 தான் இருந்துச்சு. அதை அப்படியே வாங்கியாச்சு. வச்சு விடுங்க, எனக்கு ரொம்ப நாள் ஆசை அண்ணன் கோயிலில் வந்து எனக்கு மல்லிப்பூ வச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வைப்பார், கொஞ்சம் அவருக்கு குத்த தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இல்லைப்பா நீங்கள் எனக்கு வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்னோடய ரொம்ப நாள் ஆசையே இது நிறைவேறிடுச்சு. அண்ணன் தான் வந்து எனக்கு பூ வச்சு விட்டார். அந்த முத்துமாலையம்மன் முன்னாடி ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணம்னு நான் சொல்லுவேன். ரொம்ப சந்தோஷம். அதை கேப்சர் பண்ண கேமராமேனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதெல்லாம் வந்து என்னோடய சின்ன சின்ன ஆசைகள் அண்ணா வந்து அப்பப்போ நிறைவேற்றிட்டே இருப்பார்.
சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு கோயில் வந்து சுற்றிட்டு இருக்கோம். அவர் பாருங்க எப்படி நடந்துறாரு பார்த்தீங்களா?
காலை வச்சு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு
கரெக்டாக ஆன்சர் பண்ணக்கு 1 ரூபா தருவேன்.
ஒரு கிராம் கோல்டு காயின்.
ஆ ஐயோ அம்மாடி.
மூர்த்தினை எப்படி நடந்து வரார்?
மூர்த்தி என்ன விஜயகாந்த் மாதிரி வராரா, சரத்குமார் வராரான்னு ஆப்ஷன்.
ஆப்ஷன் ஏ கையை வச்சு, ஆப்ஷன் பி காலை வச்சு.
சூப்பராக இருக்கும் இந்த கோயில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
அப்புறம் கோவிலில் சுற்றி எல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து தான் எந்திரிச்சு போகணும். எந்த கோவிலுக்கு போனாலுமே உட்காந்து எந்திரிச்சு தான் போகணும். உட்காந்து ஒரு 2 நிமிஷம் இருந்து ஷூட்டிங் டைம்லாம் வந்து வெளியே சாப்பிட்லாம் அப்படிங்கிறத விட வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு போயிடலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இனிமேல் ஷூட்டிங் போகும்போதெல்லாம் வீட்டிலேருந்து சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிடுவோம் அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட் டைம் வந்து கோவிலுக்கு வந்து தக்காளி சாதம் செஞ்சு கொண்டு போயிருந்தேன். சைடிஷ் தான் வந்து உருளைக்கிழங்கு என்னால் செய்ய முடியல. அதனால் அங்கே பக்கத்தில் வடை இருந்துச்சு, வடை வாங்கிக்கிட்டோம். அப்புறம் வந்து கொஞ்சம் முறுக்கு, அப்புறம் பூந்தி அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டாச்சு. இனிமேல் ஷூட் போகிற எல்லா டைமுமே நான் வந்து சாப்பாடு வந்து நான் செஞ்சு தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். அதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே இன்ஸ்டாலையும் போடுறேன். அங்கே பக்கத்தில் உள்ள சின்ன சின்ன ஜீவராசிகளும் இருந்துச்சு. அந்த பார்த்தீங்களா நிற்கிது சாப்பாட்டுக்காக. அதுக்கும் கொஞ்சம் சாப்பாடு வந்து அண்ணா வச்சார், சாப்பிட்ருச்சு. கேமராமேன் தான் என்னைய காமெடி பண்ணிகிட்டு இருந்தான், அவங்க சாப்பாடு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்க, இன்னைக்கும் இந்த மழை வந்து கரெக்டாக நாங்கள் வீடியோ எடுக்கும்போது தான் வருது. எல்லாம் என் நேரமாக என்னன்னு தெரில.
அங்கே பாரு எப்படி வருது பாரு மழை.
ஆ பயங்கரமாக இருக்குங்கங்க. பாருங்கங்க மழையை பாருங்கங்க. எனக்கு அவ்வளோ ஒரு ஃபீலாக இருக்குது. மேக்கப் போட்டு எவ்வளோ ஆசையாக வந்திருந்தேன்.
வா காருக்குள்ள போ.